எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கல்வி நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைக்கிறது நியாயமில்லை அப்படின்னு நாடாளுமன்ற நிலைக்குழு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவில் சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறினது தான் புதிய கல்விக் கொள்கை. இந்த புதிய கல்விக் கொள்கையை ஆதரித்து பல மாநிலங்கள் செயல்பட்டாங்க. ஆனால் சில மாநிலங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதில் Tamil Nadu ஒரு முக்கியமானது. இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய அந்த கல்வி நிதி இப்போ ஸ்டாப் ஆயிருக்கு. ஆக்சுவலாக தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, Kerala, மேற்கு வங்கம் மாதிரியான முக்கியமான மாநிலங்களுக்கும் இது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து பல போராட்டங்கள் நடந்தது. தமிழ்நாட்டில் இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த மத்திய அரசு பல விதத்தில் முயற்சி பண்ணிட்டு வராங்க. ஆனால் Tamil Nadu அதுக்கு கை கொடுக்கவே இல்லை. தமிழ்நாட்டை சேர்ந்த பல முக்கியமான அரசியல் கட்சிகள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக இந்த தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாத மாநிலங்களுக்கு மத்திய அரசு முக்கியமான கல்வி நிதியை நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த அமல்படுத்தினா மட்டுமே கல்வித்தொகை விடுவிக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது முக்கியமான மாநிலங்களான Tamil Nadu, Kerala, மேற்கு வங்கம் இதில் சிக்கியிருக்கு. தேசிய கல்விக் கொள்கைன்ற பேரில் ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படின்றது தான் திமுகவுக்கும் அதோடைய கூட்டணி கட்சிகளுக்கும் இருக்கிற வாதமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் அப்படின்றது திமுகவுடைய கொள்கையாக இருக்கு. இந்த கல்வி நிதியான ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவிக்கணும் அப்படின்னு திமுக அரசு கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் ஒரு விஷயத்த சொன்னார். அமல்படுத்தினா மட்டுமே நிதி, இல்லைனா நாங்கள் கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு ஓப்பனாகவே பேசினார். இதுக்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தாங்க. மத்திய பட்ஜெட், மும்மொழி கொள்கை, யூஜிசி விதின்னு பல இடங்கள்ல தமிழ்நாட்டை மத்திய அரசு வஞ்சிக்குது அப்படின்னு திமுகவும் அதோடைய கூட்டணி கட்சிகளும் கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மத்திய அரசு செய்யறது நியாயம் இல்லை அப்படின்னு நாடாளுமன்ற நிலைக்குழுவே சொல்லியிருக்காங்க. இப்ப நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு வருது. இதுல ராஜ்யசபாவில் காங்கிரஸ் MP Digvijaya Singh தலைமையிலான கல்வி, பெண்கள், குழந்தைகள், இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு அறிக்கையில ஒரு விஷயத்தை சமர்ப்பணம் செஞ்சாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் இணையாததால தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வழங்காம இருக்கு மத்திய அரசு. இதே போல Kerala வுக்கு எட்நூத்தி ஐம்பத்தொன்பது கோடி ரூபாயும் மேற்கு வங்கத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாயும் வழங்காம இருக்கு மத்திய அரசு. சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழே இதை வழங்கணும், வழங்காம இருக்கிறது நியாயமில்லாதது. அனைவருக்கும் கல்வி உரிமை சட்டத்தின் இலக்குகளை எட்டும் விதமாவே பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கு முன்பாக Samagra Siksha Abhiyan திட்டம் தொடங்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ தேசிய கல்விக் கொள்கைக்காக இதை புறக்கணிக்க முடியாது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த நாடாளுமன்ற நிலைக்குழுல சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, Tamil Nadu, Kerala மற்றும் மேற்கு வங்கம் இந்த மூணு மாநிலங்கள்ல மாணவர்களுடைய சேர்க்கை சராசரியை விட அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே அந்த கல்வித்துறைன்றது மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நல்லா இருக்கு அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி இந்த நிலைக்குழுவில் ஒரு முக்கியமான விஷயத்த பேசியிருக்காங்க. ஒருவேளை இந்த மாதிரியான கல்வி நிதி இந்த மாநிலங்களுக்கு தடைப்பட்டா அந்த கல்வித்துறையை பாதிக்கும், மாணவர்களுடைய அந்த கல்வியும் பாதிக்கும், முக்கியமாக பள்ளிகளுடைய உள்கட்டமைப்பு பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த நிலைக்குழுவில் சொல்லியிருக்காங்க. ஸோ பள்ளியோட உள்கட்டமைப்பு, ஆசிரியர்களுடைய திட்டங்கள் இதில் எதையுமே இடையூறு இல்லாமல் இருக்கணும்னா இந்த நிதியை உடனே அந்தந்த மாநிலங்களான Tamil Nadu, Kerala, மேற்கு வங்கத்துக்கு அதை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாடாளுமன்ற நிலைக்குழுவே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இனிமே இது என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். கல்வித்துறை அமைச்சர் ரொம்ப ஆட்டிடியூடோவே இது மாதிரி பேசியிருக்காரு. இந்த கொள்கையை அமல்படுத்தினா மட்டுமே நிதியை நாங்கள் விடுவிப்போம் அப்படின்னு டைரக்டாகவே சொல்லியிருக்காரு. ஸோ இது கொஞ்சம் ஹார்ஷான ஒரு பேட்டி தான் அவர் பேசினது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கிடைக்குமா இல்லையான்னு போக போக தான் தெரியும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.